போனா அப்போ இந்த காய் இந்த பையில போடு. இப்போ வந்துடுச்சு.
ஏய் ஏடா.
இந்த ஒரு கவினேஷ் இங்கே இருக்கு பாரு.
இங்கே வரலே, இங்கே இருந்து வரு.
இந்த அது அந்த காயை போய் பிடுங்கு.
அடங்கோப்பா, இங்கே வரல காய் எம்புடு காயின்னு. அடோ சாமி, முடியல முடியல முடிய பிடுங்குவா.
அது போய் பிடுங்கு.
பாரு கவினேஷ் அழுக விட்டுட்டு வந்து நான் உனக்கு கத்திரிக்காய் பிடிங்கி போட்டுருக்கேன்.
இது வாரு சாமி,
கோமதி உனக்கு தான் கோமதி.
ம்
கொண்டாந்து இப்படி படுக்க வச்சிருந்தேன். பனியில் பூரா நனைஞ்சு போவிய. காய் பிடுங்குவா, போய் தூக்கிட்டு பார்த்துடலாம்.
தூக்கு கோமதி.
சரி வா, சரி வா, சரி வா. இந்தா இங்கே பாருவே.
சரி நீ பிடிச்சிட்டு வா. சரி வா.
இங்கே போய் கொஞ்ச நேரம் இரு கோமதி.
எங்க
எடுத்துட்டு அப்படியே போ வீட்டுக்கு. வீட்டுக்கா சாப்பிடவா?
சாப்பிட சாப்பாட்டில் இங்கே கொண்டு வந்தாச்சு.
மருந்து அடிக்காம பூச்சி நிறைய இருக்கு.
இந்த தடவை ஃபுல்லாக பூச்சிதேன்.
இன்னும் ஒரு தடவை கூட இந்த காட்டுக்கு மருந்து அடிக்கல.
அடிச்சிருப்பாங்க.
சாம்பல் தானே அடிச்சுட்டு வேருக்கு. இவ்வளோதான் தொலைவுனாலும் கத்திரிக்காய் எங்கிட்டாச்சும் ஒரு காயாச்சும் மிஸ் ஆகிட்டு.
ம்.
கருப்பு அந்த அந்த சின்ன இருக்குல்ல, அதில் நீ வந்து
ஆமாம்.
அந்த
இலைய அறுத்துட்டு போலாமா?
கவினேஷ் இங்கே வாரு, கத்திரிக்காயா போடுங்கண்ணே.
சொல்லிட்டு கொடு தூக்கி.
என்னடா வாயெல்லாம்
காரப்பழம் இருக்கான்னு போய் பார்த்துட்டு வா. புதையல.
அந்த பிள்ளை எங்கே புதைக்கல போகுது, நீ போய் பார்த்து.
கத்திரிக்காய் என்ன ரேட்டு?
கத்திரிக்காய் வந்து 10 ரூபா 15 ரூபாய்க்கு கூட போக முடியுது நம்மகிட்ட.
ஆ.
ஆனால் வியாபாரிக்கு போனாக்கா 50 ரூபா 60 ரூபான்னு சொல்கிறாங்க, பொதுமக்களுக்கு விற்கிறாங்க. ஆனால் நம்மகிட்ட வந்து யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. எந்த வியாபாரி வந்து கிலோ 10 ரூபா தான் போடுறியா இல்லைங்கிறாங்க.
வாங்க மாட்டேறா. ம்.
நம்ம வந்து விவசாயம் விற்க தெரியாமல் கொஞ்சம் போட்டுட்டே வந்துடுறோம். ஆனால் அந்த வியாபாரி போனால் அதே 60 ரூபா சொல்கிறேன் கிலோ.
60 ரூபாயா?
ஆமாம்.
ஒரு 50 ரூபாய்க்கு கூட விற்காத நம்மளுது.
நம்மகிட்ட வந்து 20 ரூபாய்க்கு விற்றா கூட பரவாயில்லையே.
ம்.
ஆனால் நம்மளுக்கு 10 ரூபா ரேட்டுக்கு தானே வச்சுக்கிறாங்க.
எடுத்து வேஸ்ட்டா.
ஏன்னு கேட்டோம்னா நாங்கள் வந்து உட்காந்துருந்து விற்கிறோம் அப்படிங்கிறாங்க. நம்ம உழைச்சி களை வெட்டி கொண்டு போடுறது அது தெரிய மாட்டேங்குது.
ம். ஏமாத்துறாங்க உன்னைய.
ஏமாத்தலை, உலகமே ஏமாந்துக்கிட்டே இருக்குது. விவசாயி பூரா ஏமாந்து வந்தேன்.
ஏன்னு கேட்டால் விவசாயத்தை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு போனால் தான் நிம்மதியாக வந்து தூங்க முடியும், நிம்மதியாக கஞ்சி குடிக்க முடியும்.
நீ காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்ப?
ஐயோ போமதி அள்ளி போடு அதில் அள்ளி.
காலையில் வந்து 3 மணிக்கு எழுந்திரிப்பேன்.
3 மணிக்கா?
ஆமாம், 3
ஆ, என்ன
ஐயோ கொட்டாத
மணிக்கு
வேலை 3
கொட்டாத,
எழுந்திரிச்சு
மணிக்கு எந்திரிச்சு?
அள்ளி போடு அதில், அள்ளி போடு
மாட்டை பிடிச்சி கட்டி சாணி அள்ளி போட்டு
ஆ,
போடு.
பாலை கறந்து காலைல வந்து 9 மணிக்கு மார்க்கெட்டுக்கு காய் கொண்டு போகணும். அது பிடுங்கணும்.
இந்த பூ அடிக்கிறதெல்லாம் யாரு?
பூ ஒடிக்கிறதெல்லாம் நான் தான் ஒடிக்கணும்.
ம், பிள்ளைட்டியெல்லாம் வராதா?
பிள்ளையும் வராது, பொண்டாட்டியும் வராது. எல்லாம் உடம்புக்கு சரியில்லை. நான் ஒரு ஆளைத்தான் ஒடிக்கணும். ஆனால் அங்கே கொண்டு போனாலும் நிலமை வந்து அப்படித்தான் இருக்குது.
ஐயோ பாரு நாய் கொட்டாத,
போய் போய் கொட்டி வச்சுட்டு வர்றதா?
ஆ,
போய் போய் பூவை கொட்டி வச்சுட்டு வர்றதா?
அள்ளி போடு.
அங்கே பூ விற்காது.
ம்.
அங்கே ஒரு சாக்கில் கொட்டி வச்சுட்டு வந்துடுவான். அங்கே வந்து கணக்கு பிள்ளை இருப்பாங்க. அங்கே 5 ரூபா 10 ரூபாய்க்கு 20 ரூபா 30 ரூபான்னு விற்று வச்சுருப்பாங்க. மக்கிய நாள் போனால் தான் நம்ம பூ எவ்வளோ விற்றுருக்குன்னு தெரியும். சரி, அப்படி இருக்குது விவசாயம்.
சரி வா, எந்திரிச்சு வா.
ம்.
இது போடாத, இது கொண்டு உள்ளு திணிச்சு வச்சுட்டா.
சித்தப்பா எவ்வளோ வேகமாக வந்திருக்குன்னு நாங்களாச்சும் இப்போத்தான் இங்கேருந்து போய் அங்கே சொல்லுவோம்.